அரசியல்வாதி இல்லை. அரசியல்வாதியா இருந்தா தோல்வி அடைந்த பின்பும் வந்து என் மக்களுக்கு நான் நன்றியை சொல்ல வந்திருக்க மாட்டேன். நான் என் மக்களை நேசிக்கிறவன். இந்த மக்கள்கிட்ட இருந்தா நான் பாடம் படித்தேன், நான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன். எனக்கு அனுபவத்தை சொல்லிக் கொடுத்தது இந்த மக்கள் தான். இந்த மொழியை எனக்கு கற்றுக் கொடுத்தது இந்த மக்கள் தான். நான் இவ்வளவு தூரம் வளர காரணமாக இருந்தது என்னுடைய மக்கள் தான். நான் எழுதுகிற சிறுகதைகள், நாவல்கள், நான் பேசுகிற பேச்சு, என் திரைப்படங்கள் உலகம் முழுக்க அறியப்பட்டதுக்கு காரணம் என் மக்களுடைய வாழ்க்கை தான். அப்ப இந்த மக்கள்கிட்ட இருந்தா நான் வெளியில போனோம். இந்த மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும். செய்யணும்னா அரசியல் அதிகாரம் கிடைச்சா மட்டும்தான் நம்ம ஏதாவது செய்ய முடியும். மற்றபடி வெளியில இருந்து சோசியல் மீடியாவில் நம்ம எழுதுறதாலேயோ டீ கடையில் உட்காந்து அரசியல் பேசுறதாலேயோ மக்களுக்கு எதுவும் கிடைச்சிடாது. அதனால தேர்தல் காலத்தில் இறங்கி பார்ப்போம் அப்படின்னு தான் நான் இறங்கினது. அந்த தேர்தல் காலத்தில் உங்களுக்கு எல்லாருமே தெரியும், இருபத்தி ரெண்டு நாட்கள் மூணு மணி நேரம் தான் உறங்கியிருக்கேன். என் நான் மட்டும் இல்லை, என் கூட இருந்த அத்தனை தொண்டர்களும் நிர்வாகிகளும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அது ஒரு மாபெரும் இயக்கம். அப்படி ஒரு போராளிகளோட நான் மக்களை சந்திச்சேன். அந்த சந்திப்பின் போது எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் வந்து என்னால் அதை நான் எழுதிடுவேன், என்னால் சொல்ல முடியல. நான் பார்த்த மக்களோட வாழ்க்கை, இப்போ வந்து நமக்கு சுதந்திரம் கிடைச்சி எழுபத்தி ஏழு ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. பதினேழு முறை இந்த எம்பி தேர்தல் நடந்திருக்கு. பதினேழு எம்பிக்கள் கடலூருக்கு வந்திருக்காங்க. அந்த பதினேழு எம்பிக்களால என் மக்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஆனாலும் ஒரு ஒரு முறையும் இந்த மக்கள் நம்பிக்கை வச்சு நமக்கு ஏதாவது செய்வாங்க செய்வாங்க செய்வாங்கன்னு ஓட்டு போட்டாங்க. ஒன்றும் செய்யலைங்கிறத நான் அவங்கள தேடி போய் அவங்ககிட்ட நான் வாக்கு கேட்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது. இங்கே திருப்பி கேமரா வேணாலும் நீங்க திருப்பி பாருங்க, என் மக்களை வந்து இந்த மக்கள் தான் எனக்கு அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்க. கடலூர் பகுதியினுடைய இது ஒரு நகர பகுதி, என்ன யாருக்கும் நேரடியாக தெரியாது. ஆனா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் இந்த ஒரு இடத்துல மட்டுமே எனக்கு வந்திருக்கு. எங்க திரும்பினாலும் குடிசைகள் தான் இருக்கு. அப்ப இந்த மக்களுக்கு வெற்றி பெற்றவர் என்ன செய்ய போறார்? இங்க என்ன வசதி இருக்கு? இதுக்கு முன்னாடி இருந்தவங்களா எங்க போனாங்க? என் கையில அதிகாரம் இருந்ததுன்னா நிச்சயமாக நான் செய்வேன். ஆனால் அதிகாரம் இல்லாமல் போனாலும் அதுக்காக நான் விட மாட்டேன். என்னால என்ன முடியுமோ எனக்கு தெரிஞ்ச அதிகாரிகள் கிட்ட கேட்டு, என்ன தெரிஞ்ச கட்சிகள்கிட்ட கேட்டு, பிறகு சட்ட ரீதியாக நான் என்னென்ன அந்த மக்களுக்கு சிறு சிறு உதவிகள் செய்ய முடியும் அதை முழுக்க நான் செய்வேன். எந்த போராட்டம் என்னுடைய மக்களுக்கு எதிராக எங்க நடந்தாலும், உரிமைக்கு மீறலாக நடந்தாலும் அதுல மொத ஆளா இந்த தங்கர் பச்சான் இருப்பான். அதை இப்ப மட்டும் இல்லை, நான் வந்து இந்த அரசியல் களத்துக்கு வந்தது இப்பதான். கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து நான் போராட்ட களங்கள்ல நான் இருந்திருக்கேன், கைது செய்யப்பட்டிருக்கேன், சிறைக்கு போயிருக்கேன், எல்லாத்துலயும் மக்களோட மக்களோட வாழ்வா நான் கலந்துருக்கேன். இப்ப நான் தோத்துட்டேங்கிறதுக்காக நீங்க யாரும் கலங்க வேண்டாம். இந்த தோல்வியால வெற்றி பெற்றவங்களா என்ன பண்ணாங்க, என்ன செஞ்சிருக்காங்க? ஒன்றும் செய்யல. ஆனால் அடுத்த முறை அடுத்த முறையாவது என் மக்கள் தயவு செய்து நீங்க வந்து யோசிங்க. அது இந்த தொகுதி மாத்திரமில்ல, எந்த தொகுதியா இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் மீண்டும் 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 இந்த கட்சி சின்னத்துக்காக, இந்த கட்சிக்கு தான் நாங்க காலம் முழுக்க வாக்களிப்போம், இந்த கட்சிக்கு தான் எங்க தாத்தா போட்டாரு, இந்த கட்சிக்கு தான் எங்க மாமியார் போட்டாங்க, நானும் போடணுங்கிற எண்ணத்திலிருந்து தயவு செஞ்சு வெளியில வாங்க. ஏன்னா போன முறை முப்பத்தி எட்டு நாற்பது பேர்ல முப்பத்தி எட்டு உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு போனாங்க திமுகவுல. ஒரு எள்ளளவாவது இந்த மக்களுக்கு உதவி கிடைச்சதா? அதே கட்சி அதே கூட்டணிக்கு தான் நாற்பது நாற்பது இடத்தையும் இப்ப மக்கள் வந்து நீங்க வாக்களிச்சிருக்கீங்க. எதுக்காக வாக்களிச்சிங்க? என்ன நடந்துரும்? அதுல முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் ஏற்கனவே நிறுத்தப்பட்டவர்கள். அவங்க வந்து உங்களை யாரும் சந்திச்சதில்லை, உங்களுடைய குறைகள் என்னன்னு கேட்டதில்லை, உங்களை மனிதர்களாகவே மதிச்சதில்லை. ஆனாலும் அவங்களுக்கே நீங்க ஓட்டு போடுறீங்க. காரணம், அது உதயசூரியன் சின்னம். இதை வச்சேதான் அவங்க வந்து ஒரு அது ஒரு தொடர்ந்து அந்த ஒரு பிழைப்பு நடந்துகிட்டே இருக்கு அரசியல்வாதிகளுக்கு. அதுக்கு அடுத்தது அதிமுகவுடைய கூட்டணி. அதிமுக கூட்டணிக்கு நீங்க வந்து ரெண்டாவது இடத்தை கொடுத்தீங்க கடலூர் மாவட்டத்துல. அதிமுக கூட்டணி போன முறைக்கு முன்னாடி முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை வச்சிருந்தாங்க. என்ன காரணத்துக்காக அவங்களுக்கு வாக்களிச்சுங்க? அவங்க என்ன பண்ணாங்க? நான் சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி மத்திய அரசுல பங்கேற்று சுகாதார அமைச்சராகவும் தொடர்வண்டி அமைச்சராகவும் இன்னும் என்னங்க என்னங்க செய்யல. கிடைச்ச சின்ன சின்ன அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இந்தியாவில யாரும் செய்யாத அத்தனை சாதனைகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி பண்ணிச்சு. அப்படி ஒரு கட்சியில உறுப்பினரா நின்ன எனக்கு நீங்க வாக்களிக்க இந்த முறை தவறிட்டீங்க. நிச்சயமா எனக்கு தெரியும் என் மக்களை. இப்ப நான் என் மக்கள்கிட்ட நான் நன்றியை சொல்லும் போது என் முகத்தை பார்க்க முடியாம என்னுடைய என்ன சொல்றது, என்னுடைய தாய்மார்கள் வந்து கலங்கி அழறாங்க.
நீங்க கலங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் இதே பத்திரக்கோட்டையில் தான் இருக்கேன். ஆனா எல்லாருக்கும் நான் சொன்னேன், நான் புது ஆள் கிடையாதுங்க, இந்த ஊர்க்காரன் தான், என் படத்தெல்லாம் பார்த்துருக்கீங்க, நான் பேசினது எல்லாமே தெரியும். ஆனா யாருன்னு முகமே தெரியாத ஒருத்தவங்க வெளியூர்ல இருந்து வந்து நிக்கிறாங்க, அவங்கள நீங்க இனி எங்க போய் பார்க்க போறீங்க? வெற்றி பெற்றாலும் அவங்க உங்களை வந்து தேடி வரமாட்டாங்க, நீங்க போய் அவங்க கிட்ட எதையும் கேட்கவும் முடியாது. ஓட்டு எனக்கு போடுங்க, போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு நான் சொன்ன பிறகும் நீங்க மறுபடியும் அதிமுகவுக்கும் உதயசூரியனுக்குமே ஓட்டை போட்டு இந்த நிலைமையிலே நீங்க நிக்கிறீங்க. அடுத்த முறையாவது கடலூர் மாவட்டம் அல்ல, கடலூர் தொகுதி மாத்திரமல்ல, தமிழ்நாட்டினுடைய இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலும் தயவு செஞ்சு எந்த வேட்பாளர் நிக்கிறாங்க அந்த வேட்பாளரை பார்த்து உங்களுடைய வாக்குகளை தயவு செஞ்சு போடுங்க. அதுதான் உங்களுக்கான விடுதலை. நமக்கெல்லாம் இப்ப என்ன ஆயிப்போச்சு தெரியுமா? எலெக்ஷன்ங்கிறது, தேர்தலுங்கிறது அது ஒரு நாள் ஒரு கூத்து. முன்னாடி வந்து ஓட்டு கேட்பாங்க, போவாங்க, வருவாங்க, யாரு பேசுறாங்க என்ன இதெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு எல்லாம் நல்லா உடை உடுத்திக்கிட்டு மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு போய் நின்று வரிசையில் நின்று ஓட்டு போட்டு வந்து கதவோட முடிஞ்சிடும். அந்த மைய பூசி விட்டான்னா அடுத்த அஞ்சு வருஷம் தான். அது வரைக்கும் உங்களுக்கும் ஓட்டு போட்டோமே, நம்ம கிட்ட ஓட்டு போட்டுட்டு வாங்கிட்டு போன ஆளு ஜெயிச்சுட்டு போனாங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க, ஏன் நம்மளை வந்து பார்க்கல, ஏன் நம்ம குறைகளை செய்யல அப்படின்னு நீ நினைச்சு பார்க்கலையே. நினைச்சு பார்த்திருந்தா எதுக்கு மறுபடியும் அதே ஆட்களை தேர்வு பண்றீங்க? நீங்க நினைக்கல. ஏன்னா உங்க மூளையில போத மாதிரி ஏத்தி வச்சிருக்காங்க, இதுதான் நம்ம சின்னம் நம்ம சின்னம்னு. அதுல இருந்து வாங்க. ஆனா நான் வந்திருக்கேன், என் மக்கள்கிட்ட நன்றி சொல்றதுக்காக வந்திருக்கேன். என்னுடைய மக்கள் என்ன நம்பி தங்கர் பச்சான் வந்து இந்த மக்களுக்கு நல்லதை செய்வாரு, இதுவரைக்கும் ஏமாற்றப்பட்ட இந்த கடலூர் மாவட்டத்துக்கு ஏதாவது செய்வாருன்னு வந்தீங்கல்ல நினைச்சு எனக்கு ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஓட்டுகளை போட்டிருக்கீங்க. ஆனா எல்லாரும் இந்த அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க அது பெரிய காரியம் அப்படிங்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியல. எனக்கு வாக்களிச்ச ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் நான் கேட்டுக்கொள்றேன், உங்களுக்கு அளிக்கப்பட்ட இந்த வாக்குறுதியை தயவு செய்து மக்களுடைய வாழ்க்கையை அழிக்கிறதுக்காகவும் அவங்க மட்டும் நல்லா இருக்கிறதுக்காகவும் உங்களுடைய வாக்குகளை கொடுத்து மேலும் மேலும் ஏமாறாதீங்க. அடுத்த முறை தேர்தலில் வரப்போது அந்த தேர்தலையாவது தயவு செஞ்சு போட்டியிடுற வேட்பாளர் யார், அவரு நமக்கு செய்வாரா செய்ய மாட்டாரா, இதை பார்த்து வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.
அரசியல்வாதி இல்லை. அரசியல்வாதியா இருந்தா தோல்வி அடைந்த பின்பும் வந்து என் மக்களுக்கு நான் நன்றியை சொல்ல வந்திருக்க மாட்டேன். நான் என் மக்களை நேசிக்கிறவன். இந்த மக்கள்கிட்ட இருந்தா நான் பாடம் படித்தேன், நான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன். எனக்கு அனுபவத்தை சொல்லிக் கொடுத்தது இந்த மக்கள் தான். இந்த மொழியை எனக்கு கற்றுக் கொடுத்தது இந்த மக்கள் தான். நான் இவ்வளவு தூரம் வளர காரணமா இருந்தது என்னுடைய மக்கள் தான். நான் எழுதுகிற சிறுகதைகள், நாவல்கள், நான் பேசுற பேச்சு, என் திரைப்படங்கள் உலகம் முழுக்க அறியப்பட்டதுக்கு காரணம் என் மக்களுடைய வாழ்க்கை தான். அப்ப இந்த மக்கள்கிட்ட இருந்தா வெளியில போனோம். இந்த மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும். செய்யணும்னா அரசியல் அதிகாரம் கிடைச்சா மட்டும்தான் நம்ம ஏதாவது செய்ய முடியும். மற்றபடி வெளியில இருந்து சோசியல் மீடியாவில் நம்ம எழுதுறதாலேயோ டீ கடையில் உட்காந்து அரசியல் பேசுறதாலேயோ மக்களுக்கு எதுவும் கிடைச்சிடாது. அதனால தேர்தல் காலத்துல இறங்கி பார்ப்போம் அப்படின்னு தான் நான் இறங்கினது. அந்த தேர்தல் காலத்துல உங்களுக்கு எல்லாருமே தெரியும், இருபத்தி ரெண்டு நாட்கள் மூணு மணி நேரம் தான் உறங்கியிருக்கேன். என் நான் மட்டும் இல்லை, என் கூட இருந்த அத்தனை தொண்டர்களும் நிர்வாகிகளும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அது ஒரு மாபெரும் இயக்கம். அப்படி ஒரு போராளிகளோட நான் மக்களை சந்திச்சேன். அந்த சந்திப்பின் போது எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் வந்து என்னால அதை நான் எழுதிருவேன், என்னால சொல்ல முடியல. நான் பார்த்த மக்களோட வாழ்க்கை, இப்ப வந்து நமக்கு சுதந்திரம் கிடைச்சி எழுபத்தி ஏழு ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. பதினேழு முறை இந்த எம்பி தேர்தல் நடந்திருக்கு. பதினேழு எம்பிக்கள் கடலூருக்கு வந்திருக்காங்க. அந்த பதினேழு எம்பிக்களால என் மக்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஆனாலும் ஒரு ஒரு முறையும் அந்த மக்கள் நம்பிக்கை வச்சு நமக்கு ஏதாவது செய்வாங்க செய்வாங்க செய்வாங்கன்னு ஓட்டு போட்டாங்க. ஒன்றும் செய்யலைங்கிறத நான் அவங்கள தேடி போய் அவங்ககிட்ட நான் வாக்கு கேட்கும் போதுதான் எனக்கு தெரிஞ்சது. இங்கே திருப்பி கேமரா வேணாலும் நீங்க திருப்பி பாருங்க, என் மக்களை வந்து இந்த மக்கள் எல்லாமே எனக்கு அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்க. கடலூர் பகுதியினுடைய இது ஒரு நகர பகுதி, என்ன யாருக்கும் நேரடியாக தெரியாது. ஆனா ஆயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் இந்த ஒரு இடத்துல மட்டுமே எனக்கு வந்திருக்கு. எங்க திரும்பினாலும் குடிசைகள் தான் இருக்கு. அப்ப இந்த மக்களுக்கு வெற்றி பெற்றவர் என்ன செய்ய போறார்? இங்க என்ன வசதி இருக்கு? இதுக்கு முன்னாடி இருந்தவங்களா எங்க போனாங்க? என் கையில அதிகாரம் இருந்ததுன்னா நிச்சயமாக நான் செய்வேன். ஆனால் அதிகாரம் இல்லாமல் போனாலும் அதுக்காக நான் விட மாட்டேன். என்னால என்ன முடியுமோ எனக்கு தெரிஞ்ச அதிகாரிகள் கிட்ட கேட்டு, என்ன தெரிஞ்ச கட்சிகள்கிட்ட கேட்டு, பிறகு சட்ட ரீதியாக நான் என்னென்ன அந்த மக்களுக்கு சிறு சிறு உதவிகள் செய்ய முடியும் அதை முழுக்க நான் செய்வேன். எந்த போராட்டம் என்னுடைய மக்களுக்கு எதிராக எங்க நடந்தாலும், உரிமைக்கு மீறலாக நடந்தாலும் அதுல மொத ஆளா இந்த தங்கர் பச்சான் இருப்பான். அதை இப்ப மட்டும் இல்லை, நான் வந்து இந்த அரசியல் களத்துக்கு வந்தது இப்பதான். கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து நான் போராட்ட களங்கள்ல நான் இருந்திருக்கேன், கைது செய்யப்பட்டிருக்கேன், சிறைக்கு போயிருக்கேன், எல்லாத்துலயும் மக்களோட மக்களோட வாழ்வா நான் கலந்துருக்கேன். இப்ப நான் தோத்துட்டேங்கிறதுக்காக நீங்க யாரும் கலங்க வேண்டாம். இந்த தோல்வியால வெற்றி பெற்றவங்களா என்ன பண்ணாங்க, என்ன செஞ்சிருக்காங்க? ஒன்றும் செய்யல. ஆனால் அடுத்த முறை அடுத்த முறையாவது என் மக்கள் தயவு செய்து நீங்க வந்து யோசிங்க. அது இந்த தொகுதி மாத்திரமில்ல, எந்த தொகுதியா இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் மீண்டும் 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 இந்த கட்சி சின்னத்துக்காக, இந்த கட்சிக்கு தான் நாங்க காலம் முழுக்க வாக்களிப்போம், இந்த கட்சிக்கு தான் எங்க தாத்தா போட்டாரு, இந்த கட்சிக்கு தான் எங்க மாமியார் போட்டாங்க, நானும் போடணுங்கிற எண்ணத்திலிருந்து தயவு செஞ்சு வெளியில வாங்க. ஏன்னா போன முறை முப்பத்தி எட்டு நாற்பது பேர்ல முப்பத்தி எட்டு உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு போனாங்க திமுகவுல. ஒரு எள்ளளவாவது இந்த மக்களுக்கு உதவி கிடைச்சதா? அதே கட்சி அதே கூட்டணிக்கு தான் நாற்பது நாற்பது இடத்தையும் இப்ப மக்கள் வந்து நீங்க வாக்களிச்சிருக்கீங்க. எதுக்காக வாக்களிச்சிங்க? என்ன நடந்துரும்? அதுல முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் ஏற்கனவே நிறுத்தப்பட்டவர்கள். அவங்க வந்து உங்களை யாரும் சந்திச்சதில்லை, உங்களுடைய குறைகள் என்னன்னு கேட்டதில்லை, உங்களை மனிதர்களாகவே மதிச்சதில்லை. ஆனாலும் அவங்களுக்கே நீங்க ஓட்டு போடுறீங்க. காரணம், அது உதயசூரியன் சின்னம். இதை வச்சேதான் அவங்க வந்து ஒரு அது ஒரு தொடர்ந்து அந்த ஒரு பிழைப்பு நடந்துகிட்டே இருக்கு அரசியல்வாதிகளுக்கு. அதுக்கு அடுத்தது அதிமுகவுடைய கூட்டணி. அதிமுக கூட்டணிக்கு நீங்க வந்து ரெண்டாவது இடத்தை கொடுத்தீங்க கடலூர் மாவட்டத்துல. அதிமுக கூட்டணி போன முறைக்கு முன்னாடி முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை வச்சிருந்தாங்க. என்ன காரணத்துக்காக அவங்களுக்கு வாக்களிச்சுங்க? அவங்க என்ன பண்ணாங்க? நான் சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி மத்திய அரசுல பங்கேற்று சுகாதார அமைச்சராகவும் தொடர்வண்டி அமைச்சராகவும் இன்னும் என்னங்க என்னங்க செய்யல. கிடைச்ச சின்ன சின்ன அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இந்தியாவில யாரும் செய்யாத அத்தனை சாதனைகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி பண்ணிச்சு. அப்படி ஒரு கட்சியில உறுப்பினரா நின்ன எனக்கு நீங்க வாக்களிக்க இந்த முறை தவறிட்டீங்க. நிச்சயமா எனக்கு தெரியும் என் மக்களை. இப்ப நான் என் மக்கள்கிட்ட நான் நன்றியை சொல்லும் போது என் முகத்தை பார்க்க முடியாம என்னுடைய என்ன சொல்றது, என்னுடைய தாய்மார்கள் வந்து கலங்கி அழறாங்க.
நீங்க கலங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் இதே பத்திரக்கோட்டையில் தான் இருக்கேன். ஆனா எல்லாருக்கும் நான் சொன்னேன், நான் புது ஆள் கிடையாதுங்க, இந்த ஊர்க்காரன் தான், என் படத்தெல்லாம் பார்த்துருக்கீங்க, நான் பேசினது எல்லாமே தெரியும். ஆனா யாருன்னு முகமே தெரியாத ஒருத்தவங்க வெளியூர்ல இருந்து வந்து நிக்கிறாங்க, அவங்கள நீங்க இனி எங்க போய் பார்க்க போறீங்க? வெற்றி பெற்றாலும் அவங்க உங்களை வந்து தேடி வரமாட்டாங்க, நீங்க போய் அவங்க கிட்ட எதையும் கேட்கவும் முடியாது. ஓட்டு எனக்கு போடுங்க, போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு நான் சொன்ன பிறகும் நீங்க மறுபடியும் அதிமுகவுக்கும் உதயசூரியனுக்குமே ஓட்டை போட்டு இந்த நிலைமையிலே நீங்க நிக்கிறீங்க. அடுத்த முறையாவது கடலூர் மாவட்டம் அல்ல, கடலூர் தொகுதி மாத்திரமல்ல, தமிழ்நாட்டினுடைய இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலும் தயவு செஞ்சு எந்த வேட்பாளர் நிக்கிறாங்க அந்த வேட்பாளரை பார்த்து உங்களுடைய வாக்குகளை தயவு செஞ்சு போடுங்க. அதுதான் உங்களுக்கான விடுதலை. நமக்கெல்லாம் இப்ப என்ன ஆயிப்போச்சு தெரியுமா? எலெக்ஷன்ங்கிறது, தேர்தலுங்கிறது அது ஒரு நாள் ஒரு கூத்து. முன்னாடி வந்து ஓட்டு கேட்பாங்க, போவாங்க, வருவாங்க, யாரு பேசுறாங்க என்ன இதெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு எல்லாம் நல்லா உடை உடுத்திக்கிட்டு மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு போய் நின்று வரிசையில் நின்று ஓட்டு போட்டு வந்து கதவோட முடிஞ்சிடும். அந்த மைய பூசி விட்டான்னா அடுத்த அஞ்சு வருஷம் தான். அது வரைக்கும் உங்களுக்கும் ஓட்டு போட்டோமே, நம்ம கிட்ட ஓட்டு போட்டுட்டு வாங்கிட்டு போன ஆளு ஜெயிச்சுட்டு போனாங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க, ஏன் நம்மளை வந்து பார்க்கல, ஏன் நம்ம குறைகளை செய்யல அப்படின்னு நீ நினைச்சு பார்க்கலையே. நினைச்சு பார்த்திருந்தா எதுக்கு மறுபடியும் அதே ஆட்களை தேர்வு பண்றீங்க? நீங்க நினைக்கல. ஏன்னா உங்க மூளையில போத மாதிரி ஏத்தி வச்சிருக்காங்க, இதுதான் நம்ம சின்னம் நம்ம சின்னம்னு. அதுல இருந்து வாங்க. ஆனா நான் வந்திருக்கேன், என் மக்கள்கிட்ட நன்றி சொல்றதுக்காக வந்திருக்கேன். என்னுடைய மக்கள் என்ன நம்பி தங்கர் பச்சான் வந்து இந்த மக்களுக்கு நல்லதை செய்வாரு, இதுவரைக்கும் ஏமாற்றப்பட்ட இந்த கடலூர் மாவட்டத்துக்கு ஏதாவது செய்வாருன்னு வந்தீங்கல்ல நினைச்சு எனக்கு ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஓட்டுகளை போட்டிருக்கீங்க. ஆனா எல்லாரும் இந்த அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க அது பெரிய காரியம் அப்படிங்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியல. எனக்கு வாக்களிச்ச ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் நான் கேட்டுக்கொள்றேன், உங்களுக்கு அளிக்கப்பட்ட இந்த வாக்குறுதியை தயவு செய்து மக்களுடைய வாழ்க்கையை அழிக்கிறதுக்காகவும் அவங்க மட்டும் நல்லா இருக்கிறதுக்காகவும் உங்களுடைய வாக்குகளை கொடுத்து மேலும் மேலும் ஏமாறாதீங்க. அடுத்த முறை தேர்தலில் வரப்போது அந்த தேர்தலையாவது தயவு செஞ்சு போட்டியிடுற வேட்பாளர் யார், அவரு நமக்கு செய்வாரா செய்ய மாட்டாரா, இதை பார்த்து வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம். நான் வந்து அரசியல்வாதி இல்லை. அரசியல்வாதியா இருந்தா தோல்வி அடைந்த பின்பும் வந்து என் மக்களுக்கு நான் நன்றியை சொல்ல வந்திருக்க மாட்டேன். நான் என் மக்களை நேசிக்கிறவன். இந்த மக்கள்கிட்ட இருந்தா நான் பாடம் படித்தேன், நான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன். எனக்கு அனுபவத்தை சொல்லிக் கொடுத்தது இந்த மக்கள் தான். இந்த மொழியை எனக்கு கற்றுக் கொடுத்தது இந்த மக்கள் தான். நான் இவ்வளவு தூரம் வளர காரணமாக இருந்தது என்னுடைய மக்கள் தான். நான் எழுதுகிற சிறுகதைகள், நாவல்கள், நான் பேசுகிற பேச்சு, என் திரைப்படங்கள் உலகம் முழுக்க அறியப்பட்டதுக்கு காரணம் என் மக்களுடைய வாழ்க்கை தான். அப்ப இந்த மக்கள்கிட்ட இருந்தா நான் வெளியில போனோம். இந்த மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும். செய்யணும்னா அரசியல் அதிகாரம் கிடைச்சா மட்டும்தான் நம்ம ஏதாவது செய்ய முடியும். மற்றபடி வெளியில இருந்து சோசியல் மீடியாவில் நம்ம எழுதுறதாலேயோ டீ கடையில் உட்காந்து அரசியல் பேசுறதாலேயோ மக்களுக்கு எதுவும் கிடைச்சிடாது. அதனால தேர்தல் களத்தில் இறங்கி பார்ப்போம் அப்படின்னு தான் நான் இறங்கினது. அந்த தேர்தல் களத்தில் உங்களுக்கு எல்லாருமே தெரியும், இருபத்தி ரெண்டு நாட்கள் மூணு மணி நேரம் தான் உறங்கியிருக்கேன். என் நான் மட்டும் இல்லை, என் கூட இருந்த அத்தனை தொண்டர்களும் நிர்வாகிகளும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அது ஒரு மாபெரும் இயக்கம். அப்படி ஒரு போராளிகளோட நான் மக்களை சந்திச்சேன். அந்த சந்திப்பின் போது எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் வந்து என்னால் அதை நான் எழுதிருவேன், என்னால் சொல்ல முடியல. நான் பார்த்த மக்களோட வாழ்க்கை, இப்போ வந்து நமக்கு சுதந்திரம் கிடைச்சி எழுபத்தி ஏழு ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. பதினேழு முறை இந்த எம்பி தேர்தல் நடந்திருக்கு. பதினேழு எம்பிக்கள் கடலூருக்கு வந்திருக்காங்க. அந்த பதினேழு எம்பிக்களால என் மக்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஆனாலும் ஒரு ஒரு முறையும் அந்த மக்கள் நம்பிக்கை வச்சு நமக்கு ஏதாவது செய்வாங்க செய்வாங்க செய்வாங்கன்னு ஓட்டு போட்டாங்க. ஒன்றும் செய்யலைங்கிறத நான் அவங்கள தேடி போய் அவங்ககிட்ட நான் வாக்கு கேட்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது.